சர்வதேச தகவல் தொழில்நுட்ப மையம் கோவையில் துவக்கம் கல்ரீட் குழுமம் தனது இரண்டாவது சர்வதேச மையத்தின் புதிய அலுவலகத்தை கோவை சரவணம்பட்டியில் உள்ள கேடிசி டெக் துவக்கியது பெல்ஜியம் பிரான்ஸ் லக்சம்பர்க் உள்ளிட்ட இடங்களில் எழுநூத்தி ஐம்பது சில்லறை விற்பனை மையங்களை கொண்டுள்ளது உணவு உணவு அல்லாத துறை உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் மற்றும் ஆற்றல் மற்றும் மொபைலில் சேவை மற்றும் தயாரிப்புகளை பல்வேறு பிராண்டுகளில் அளித்து வருகின்றது கல்ரிட் குழுமம் இரண்டாயிரத்தி ஆம் ஆண்டில் ஹைதராபாத்தில் முதலாவது சர்வதேச மையத்தை துவக்கியது சில ஆண்டுகளில் இந்தியாவில் தொடர்ந்து விரிவாக்கம் பெற்றது தகவல் தொழில்நுட்பம் முதல் பன்னோக்கு வணிகத்தையும் கல்ரிட் குழுமம் மேற்கொண்டது கோவையில் புதிய அலுவலகத்தை துவக்கியது இந்தியாவுக்கான பெல்ஜியம் நாட்டு தூதவர் ஹெசல் தலைமை விருந்தினராக பங்கேற்றார் கௌரவ விருந்தினராக கோவை கே ஜி மருத்துவமனையின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜி பக்தாச்சலம் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் வி பாலகிருஷ்ணன் கௌரவ விருந்தினராக பங்கேற்றனர் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் ஹரி சுப்பிரமணியன் பேசுகையில் கோவையில் புதிய அலுவலகத்தை துவங்குவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது எங்களது குழுமத்திற்கு கூடுதல் மதிப்பை ஏற்படுத்தி உள்ளது அனைத்து திட்டங்களிலும் யுக்திகளிலும் டிஜிட்டல் மயமாக்குவதிலும் மாற்றத்திலும் கவனம் செலுத்தும் கோவையின் பல்வேறு வகையான தொழில் முனையும் கலாச்சாரமும் இன்ஜினியரிங் தொழிலின் மையமும் கல்வி சூழல் போன்றவை இங்கு முதலீடு செய்ய எங்களது தேர்வாக அமைந்தது என்றார் கல்ரியுட் குழுமத்தின் தலைமை தகவல் அதிகாரி பீட்டர் வான்பிளிங்கன் கூறுகையில் கல்ரீட் குழுமத்தின் இந்திய வளர்ச்சியை கோவையில் துவக்கப்பட்டுள்ள அலுவலகம் மேலும் உயர்த்தும் கோவையில் எங்களது பயணம் மாபெரும் வெற்றியை தரும் என நம்புகின்றோம் என்றார்